அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, காசியிலே இறந்தால் முக்தி என்பார்கள், திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்று சொல்வார்கள், காஞ்சியிலே வாழ்ந்தால் முக்தி என்று சொல்வார்கள், சிதம்பரத்திலே சென்று ஆண்டவனை தரிசித்தால் முக்தி என்று சொல்வார்கள். ஆனால் திருவாரூருக்கு மட்டும் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு, இந்த மண்ணிலே பிறந்தால் மட்டும்தான் முக்தி. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு முக்தி ஸ்தலத்திலே ஒரு முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய திருவாரூரிலே இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் அனைவரும் ஏதோ ஒரு பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும், புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதனால்தான் திருவாரூர் மண்ணிலே பிறந்திருக்கிறேன். அற்புதமான இந்த ஊருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய En Mann En Makkal யாத்திரை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்திலே தொடங்கி நூத்தி இருபத்தி ஆறு தொகுதிகளை கடந்துவிட்டு நூத்தி இருபத்தி ஏழாவது தொகுதியாக தமிழகத்தினுடைய மிக முக்கியமான தொகுதியாக இந்த திருவாரூருக்கு வந்திருக்கின்றோம். திருவாரூர் தொகுதியை திரும்பி பார்த்தீங்கன்னா ஒன்பது முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்ச தொகுதி, கடைசியாக ஒரு முறை கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்ச தொகுதி. கடந்த பத்து தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி திருவாரூர் தொகுதி. ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்களை இரண்டாயிரத்தி பதினொன்றுல இரண்டாயிரத்தி பதினாறுல திருவாரூருடைய சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு இரண்டு முறையும் கூட வெற்றி பெற்ற சரித்திரம் நம் அனைவருக்கும் கூட தெரியும். இந்த யாத்திரை திருவாரூருக்குள்ள வரும் பொழுது எங்களுக்கு தெரியும் அடுத்த முறை திமுக இங்கே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று தெரிந்துதான் இந்த யாத்திரை இங்கே வந்திருக்கிறது. கடல் போன்று பார்க்கக்கூடிய கூட்டம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நீங்கள் அனைவருமே இந்த En Mann En Makkal யாத்திரையில உங்களுடைய யாத்திரையாக இருந்து வந்திருக்கின்றீர்கள். ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை, Annamalai அவர்கள் வரக்கூடிய யாத்திரையோ, இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய யாத்திரையோ நீங்க நினைக்கலை. தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றக்கூடிய சக்தி படைத்த ஒரு யாத்திரையாக மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டளை அமர்த்துவதற்கு ஒரு பலம் இருக்கக்கூடிய யாத்திரையாக நீங்கள் எல்லாரும் நினைச்சனாலதான், உங்களுடைய யாத்திரையாக நினைச்சனாலதாங்க திருவாரூர்ல இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு யாத்திரை அது முடிந்து கடைசி கட்டத்துல பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு திமுகவுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய திருவாரூர் தமிழகத்தினுடைய மனித வளர்ச்சி குறியீடு, மனித வளர்ச்சி குறியீடு என்பது மிக முக்கியமான ஒரு குறியீடு, இண்டெக்ஸ், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார். எந்த அளவிற்கு இந்த மாவட்டம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை குறிக்கக்கூடிய குறியீடு மனித வளர்ச்சி குறியீடு. தமிழகத்திலே கடைசியிலிருந்து ஐந்தாவது மாவட்டமாக திருவாரூர். அப்படி பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு மாவட்டங்கள் உங்களுக்கு மேல இருக்காங்க.
கடைசியாக தமிழகத்தினுடைய மனித வளர்ச்சி குறியீடு இருக்கக்கூடிய மாவட்டம் அரியலூர், அதற்கு மேல பெரம்பலூர், தேனி, விழுப்புரம், கடைசியிலிருந்து ஐந்தாவதாக திருவாரூர். தொடர்ந்து திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக ஆறாவது முறை ஆட்சியில் இருக்காங்க. ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்களே இரண்டு முறை திருவாரூரிலிருந்து வெற்றி பெற்ற சட்டமன்ற வேட்பாளர். அப்படி இருந்து திருவாரூர் மாறி இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. மனித வளர்ச்சி குறியீடுல கடைசியிலிருந்து அஞ்சாவது. இதை திமுக காரங்க கேட்டீங்கன்னா பெருமையாக என்ன சொல்லுவாங்கன்னா திராவிட மாடல் அரசு என்று சொல்வார். திருவாரூர்ல கடைசியிலிருந்து ஐந்தாவதாக எழுபது ஆண்டு காலமாக வைத்திருப்பதை திராவிட மாடல் என்று சொல்வார். இதை தாண்டி உற்பத்தி திறன், தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஒரு மாவட்டத்திலே உற்பத்தி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் இந்த நான்கு மாவட்டங்கள் முப்பத்தி இரண்டு விழுக்காடு தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன். இந்த நான்கு மாவட்டங்கள், நான்கு மாவட்டங்கள் மட்டுமே முப்பத்தி இரண்டு விழுக்காடு. திருவாரூர் மாவட்டத்தினுடைய உற்பத்தி திறனை பார்த்தீங்கன்னா வெறும் புள்ளி எட்டு ஆறு, ஒரு சதவீதத்தை விட குறைவான உற்பத்தி திறன் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக திருவாரூர் மாறி இருக்கிறது. தொழிற்சாலைகள் இல்லை, விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள் இல்லை, இளைஞர்களை ஊக்குவிக்கக்கூடிய அரசாங்கம் இல்லை. உற்பத்தி திறன்ல ஒரு சதவீதத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டமாக திருவாரூர் இருக்கிறது. இதை அனைத்தையும் உடைத்து காட்ட வேண்டும் என்றால் அதற்கு முதல் முயற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் திருவாரூர் சட்டப்பேரவை நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில் வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த முறை நீங்கள் சரித்திரம் படைக்க வேண்டும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சி திருவாரூரில் இல்லை, ஜெயிச்சதில்லை என்று சரித்திரம் சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அந்த சரித்திரத்தை மாற்றி எழுதி வெறும் புள்ளி எட்டு ஆறு இருக்கக்கூடிய சதவீதம் இருக்கக்கூடிய உற்பத்தி திறனை குறைந்தபட்சம் ஐந்து சதவீதத்திற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளே எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தாங்க முடியும். அது மோடி அவர்களுடைய ஆட்சியில் மட்டும்தான் அது நடக்கும். கடைசியிலிருந்து மனித வளர்ச்சி குறியீடிலே ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய திருவாரூர்ல முதலில் இருந்து ஐந்து இடத்துக்குள்ள திரும்ப கொண்டு வர வேண்டும் என்றால் அதுவும் பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தான் முடியும். அதனாலதான் திருவாரூர்ல பிறந்தால் முக்தி என்று சொல்லுகின்றோம். ஆனால் திருவாரூருடைய இளைஞர்கள் உலகம் முழுவதுமே வேலைக்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டிப்பா ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. அமெரிக்காவில், ஐரோப்பியாவில், சென்னையில, கோயம்புத்தூர்ல, மதுரையில, சிங்கப்பூர்ல, மலேசியாவுல எங்க பார்த்தாலும் கூட திருவாரூரை சார்ந்த இளைஞர்கள் இருப்பாங்க. நல்லா பேசுவாங்க. என்ன அப்படின்னா ஐயா இப்ப கண்ணு எந்த ஊருக்கு கண்ணு அண்ணா திருவாரூர். லண்டன்ல பார்த்திருக்காங்க, பாரிஸ்ல பார்த்திருக்கேன், சிங்கப்பூர்ல பார்த்திருக்கேன். இந்த ஊர் பசங்க திறமைக்கு எந்த விதத்திலும் கூட ஒரு சதவீதம் கூட திறமை குறைந்த இளைஞர்கள் திருவாரூர்ல இல்லைங்க. தமிழகத்திலே கடினமான உழைப்புக்கு பெயர் போனவர்கள் திருவாரூர்ல இருக்காங்க. ஆனா அரசு உங்களை கைவிட்டு விட்டது, அரசு கைவிட்டு விட்டது. தொழிற்சாலைகள் இல்லை, அடுத்த கட்ட இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு திருவாரூர்ல இல்லை.
Annamalai வந்திருக்காங்க, என்ன மாதிரி அரசியல் பேசுவார்னாங்க, வளர்ச்சி அரசியலை பேசுவதற்காக மட்டும்தான் இந்த யாத்திரை திருவாரூருக்கு வந்திருக்கு. திருவாரூருடைய தலையெழுத்தை எப்படி ஐந்து ஆண்டுகளை மாற்றி காட்டுவது என்பதை பேசுவதற்காகத்தான் இந்த யாத்திரை இங்க வந்திருக்கின்றோம். நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில முதல் முயற்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அளிக்கக்கூடிய அந்த வாக்கு என்பது திருவாரூருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஓட்டு உங்க கையில் இருக்கு. இந்த ஒரே ஒரு ஓட்டு நீங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்பி இந்த முறை நீங்கள் அளிக்க வேண்டும். ஒரு சரித்திரத்தை படைக்க வேண்டும். ஒரு சின்ன குழந்தையை திருவாரூர்ல பால்வாடிக்கோ எல்கேஜி யூகேஜி போற குழந்தையை கூப்பிட்டு, கண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் யாரு கண்ணு ஜெயிப்பாங்கன்னா அந்த குழந்தை சொல்லும், அது என்னமாமா சந்தேகம், மோடி தாத்தா தான் ஜெயிக்க போறாங்க. முழு இந்தியாவிற்கும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அனைவருக்கும் தெரிந்த உண்மை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போறார். ஆனா நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னாங்க, நானூறு எம்பிக்களோடு ஆட்சிக்கு வர போறாரா, நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு ஆட்சிக்கு வர போறாரா? இந்த இரண்டு மட்டும்தான் நமக்கு சந்தேகம். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரித்திரத்திலே மொத்த எம்பிக்கள் அதிகமாக நாம் பெற்றிருப்பது முன்னூத்தி மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த முறை இந்த முன்னூத்தி மூன்று என்பது குறைந்தபட்சம் இன்னும் நூறு எம்பிக்களை அதிகப்படுத்தி நம்முடைய ரெக்கார்டை நாமளே உடைக்க போறோம். ஏன்னா உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் இந்திய மக்களுடைய பாசமும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது இருக்கிறது. நானூறு எம்பிக்களோடு வந்து அமரப் போகின்றோமா, நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வந்து அமரப் போகின்றோமா என்பதை தமிழகம் தீர்மானிக்க இருக்கிறது. தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் மோடி ஐயாவுக்கு கொடுக்க போறோமா? ஒன்பது ஆண்டுகள்ல நேர்மையான ஒரு ஆட்சி நடத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளை நீங்கள் அங்கீகாரம் தரப்போகின்றார்கள் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல முடிவெடுப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.